Hello friends, Pandiyan Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. காந்திமதி இருந்துட்டு பழனியோட எதிர்காலத்துக்காக கோமதி கிட்டேயும் பாண்டியன் கிட்டேயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, பழனியும் என்னையும் பிரிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்போ என்ன மாமாவோட கடையில தானே வேலை பார்த்துட்டு இருக்கான், இத்தனை வருஷமா அங்கே தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், இதுக்கு மேலே என்னம்மா? இங்க பாரு கோமதி, நீ ஒன்று புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இப்போ உன்னோட பசங்க எல்லாருமே ஒரு நிலைமையில இருக்காங்கன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதே மாதிரி என்னோட பையனும் ஒரு நிலைமையில இருக்கணும், அவன் சொந்த காலில் நிக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா சொல்லு? உன்னோட பசங்களை மட்டும் நீ எந்த அளவுக்கு எத்தனை வந்து விட்டுருக்க? இத்தனை வருஷமா உங்க கூட வேலை பார்த்துட்டு இருக்கான்ல, இப்போ அவனுக்குன்னு தனியா ஏதாச்சும் நீங்க பண்ணிருக்கீங்களா? எல்லாமே பண்றீங்க, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆனா அவனுக்குன்னு தனியா ஏதாச்சும் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம பசங்களை பத்தி எல்லாம் யோசிச்சிட்டோம், ஆனா பழனியை பத்தி யோசிக்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, கண்டிப்பா அவன் வேற கடை வைக்கிறதுக்கெல்லாம் நாங்க ஒத்துக்கவே மாட்டோம், அதுக்கு அனுமதிக்கவே மாட்டோமா, நான் அது பழனியும் ஒத்துக்க மாட்டான்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது காந்திமதி இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, நான் சொல்றத சொல்லிட்டேன், அவனுக்கு கடை வைக்க கொடுக்கறதுக்காக அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேருமே ரெடி பண்ணிட்டாங்க, அந்த கடைக்கு அவன் ஓனரா வரணும்னு நான் ஆசைப்படுறேன், அதுக்கு மேல உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட, இங்க பாருங்க, கண்டிப்பா பழனி இதுக்கு ஓகே சொல்லியிருக்கவே மாட்டாங்க, கண்டிப்பா இதுக்கு அவன் இதுக்கு மறுப்பு தான் சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம பாண்டியன் இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் இருந்துட்டு மயிலோட எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும், அவளோட வயசு என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராடுறாரு. ஆனா மயில் இருந்துட்டு அதுக்கு எதுவுமே சம்மதிக்கவே மாட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில ஒத்துழைக்கலாம் என்ன, அவ ஆதார் கார்டு கொடுக்கலன்னா என்ன, நம்ம மாமனார் கிட்ட போயிட்டு ஏதாச்சும் பேசி அவர்கிட்ட இருந்து மயிலோட ஆதார் கார்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, கடைக்கு கிளம்புனதுமே அதாவது நம்ம பாண்டியன் வந்த உடனே ஃபங்க்ஷன் போயிட்டாரு இல்லையா, அதனால கடையில யாருமே இருக்கிறது இல்ல. நம்ம மயிலும் வீட்டோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு லேட்டா தான் வருவாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மாணிக்கமும் கடைக்கு வந்துடுறாரு. வந்த உடனேயே நம்ம மாணிக்கத்தை பார்த்த சரவணன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இவர்கிட்ட எப்படியாவது பேசி அதை கறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு கடை அதாவது மாணிக்கத்துக்கு ஃபோன் பண்ணி, அப்பா நான் வரத்துக்கு லேட் ஆகும்ப்பா, நீங்க கடைக்கு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்பதாம்மா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் கிட்ட அதாவது மாணிக்கம் வந்துட்டு பேசிக்கிட்டே வராரு. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு எல்லாமே பொண்ணுக்கு எவ்வளோ ஏத்தி விடணுமோ ஏத்தி விட்டுட்டு எவ்வளோ பொய் சொல்லணுமோ பொய் சொல்லிட்டு இப்ப எவ்வளவு நல்லவங்க மாதிரி வராங்க பாரு, இவங்களை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ வெறி ஏறுது, இவங்க பண்ணதில் எல்லாத்தையும் ஆதாரத்தோடு நிரூபிச்சுட்டு இவங்களை எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மாணிக்கம் வந்துட்டு உள்ள வந்த உடனே, என்ன மாப்பிள்ள சம்மந்தி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்ன மாப்பிள்ளை கொஞ்சம் சாஃப்டா பேசுறாரு, என்னாச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் இருந்துட்டு கொஞ்சம் மாறி யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, சரி இவரு எல்லா பிரச்சனையும் மறந்துட்டாரு போல, அதனாலதான் நம்ம கிட்ட கொஞ்சம் நார்மலா பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது மாணிக்கம் மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, போயிட்டு கல்லால உக்காந்துக்கிறாரு. உக்காந்த உடனே நம்ம சரவணனுக்கு பயங்கரமா கோவம் வருது. சரி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு மாணிக்கத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க மாமா, நான் மயில ஒரு இடத்துக்கு சர்ப்ரைஸா கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். அந்த இடத்துல மயிலோட ஆதார் கார்டெல்லாம் கேக்குறாங்க. மயிலுக்கிட்ட கேட்டா இப்போ என்னோட ஆதார் கார்டு தொலைஞ்சிச்சு, மயிலுக்கிட்ட கேட்டா கண்டிப்பா அந்த சர்ப்ரைஸை வந்து அவளுக்கு வெளியே வந்துரும். அதனாலதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்குதா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் மாணிக்கம் இருந்துட்டு, மயிலுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்களா, எங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, மயிலுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து கொடுக்கணும். நீங்க உங்ககிட்ட சொன்னா நீங்க அவகிட்ட சொல்லிடுவீங்க, அதனால உங்ககிட்ட சொல்லல, அவளே உங்களுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியே மாப்பிள்ள, அவளோட ஆதார் கார்டு என்கிட்ட தான் இருக்கு மாப்பிள்ள அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, சரிங்க மாமா, என்ன அவகிட்ட கேட்டேன், என்னோட ஆதார் கார்டு தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாலாம், அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட மாணிக்கம் இருந்துட்டு எதுவுமே யோசிக்காம எடுத்து டக்குன்னு கொடுத்துறாரு. கொடுத்த உடனே நம்ம மாணிக்கம் வந்துட்டு பயங்கர சந்தோஷமா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் மாப்பிள்ள, அதுக்காக மட்டும்தான் நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துட்டு வாங்க, நாங்க இந்த கடையில இருக்க வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. இல்ல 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 மாமா, இது பழனி மாமா வருவாங்க, அவங்களையும் சேர்த்து வச்சு அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க வந்த உடனே நானு கடையில இருந்து கிளம்புறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லா வேலையும் கடையில இருக்கிற வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு நம்ம அதாவது யாரு நம்ம சரவணன் இருந்துட்டு. அந்த நேரம் பார்த்து நம்ம பழனியும் கடைக்கு வந்துடுறாரு. கடைக்கு வந்த உடனே சரவணன் இருந்துட்டு, மாமா நீங்க கடையை விட்டு நகரவே கூடாது, அதே மாதிரி கடையில உள்ள இருக்க வேலையெல்லாம் நீங்க அப்புறமா பாத்துக்கோங்க. இப்போ அந்த கல்லால உட்காந்துட்டு இருக்காரு பாத்தியா, அவரு கல்லால இருந்து காசு எடுத்தாலே எடுப்பாரு, அதனால நீங்க அவரவே கொஞ்சம் கண்ணோட்டமா வச்சுக்கோங்க சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன மாப்பிள்ளை, அவர் போய் எடுப்பாராடா, அவர் எடுப்பாரு மாமா, அவரை பத்தி உனக்கு தெரியாது, நீ அவரை பாத்துக்கிட்டே இருக்க, கண்காணிச்சுட்டே இரு சரியா அப்படின்றாங்க. சரி மாப்பிள்ள, நீ எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இல்ல மாமா, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, அதை முடிச்சுக்கிட்டு சீக்கிரமா வந்துடுறேன், அப்பா வரத்துக்குள்ள நான் வந்துருவேன் மாமா அப்படின்றாங்க. சரி மாப்பிள்ள, நீ பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும் அதாவது மாணிக்கத்துக்கிட்ட போயிட்டு வர மாமா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் மாணிக்கம் இருந்துட்டு, இங்க பாருங்க மாப்பிள்ள, சந்தோஷமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு வண்டி நிப்பாட்டிட்டு, அதாவது மயிலோட ஆதார் கார்டை எடுத்து மயிலோட வயசு என்னன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பார்த்த உடனே நம்ம சரவணனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன இது, இவ நம்ம கிட்ட எவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லியிருக்கா, இப்படி ஒரு பொய்க்காரியா தான் நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணனுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. நைட்டு இவ்வளோ பிரச்சனையாச்சு இல்ல, இவ்வளோ பிரச்சனையில நம்மள நம்ம தான் எல்லா தப்பையும் பண்ண மாதிரி அப்பா அம்மா கிட்ட எவ்வளோ கேவலமா நடிச்சு நம்மளை திட்டுவாங்க வச்சா இனிமே இவளை இந்த வீட்டுல வைக்கவே கூடாதுன்றதுக்காக அதாவது சீக்கிரமா கிளம்பி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனே மயில் இருந்துட்டு எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியனும் கோமதியும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பாண்டியன் இருந்துட்டு சரவணனை பார்த்துட்டு, என்னடா சரவணா வீட்டு இது கடைக்கு போலியா, கடையில யார் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மாமாவோ அதாவது மயிலோட அப்பாவும் இருக்கிறாங்கப்பா, நான் ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்தப்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கோமதி இருந்துட்டு என்னடா முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, நான் மயிலை பத்தி எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்ல போறேம்மா அப்படின்றாங்க. இதை கேட்ட மயில் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனேயே அதாவது கோமதி இருந்துட்டு ஐயோ மயில மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஃபர்ஸ்ட் தண்ணியை தெளிக்கலாம் சொல்லிட்டு தண்ணியை தெளிச்சு எழுப்பி உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என் மயில என்னடி ஆச்சு உனக்கு, எதுக்காகடி மயக்கம் போட்டு விழுந்த, என்ன ஆச்சு, உன் உடம்புக்கு ஏதாச்சும் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அத்தை இல்ல அத்தை, எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்திக்கிட்டே இருக்கு, காலையில இருந்து என்னால நிக்கவே முடியல அத்தை அப்படின்றாங்க. ஏ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் வாடி அப்படின்றாங்க. இல்ல அத்தை, கொஞ்ச நேரம் உக்காந்தா சரியா போகும், பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு இல்லடி, இதெல்லாம் நம்ம இப்பவே பார்த்தாதான் கரெக்டா இருக்கும், நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் வாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு, மா நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன் இல்லம்மா, இங்க பாருடா மயிலுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ஏதாவது வருத்தப்படுறியா நீ? நீ எதுவுமே வருத்தப்படாம இப்போ இப்படி ஒரு விஷயத்த சொல்றதுக்காக நின்றுட்டு இருக்கேடா, என்ன விஷயமா இருந்தாலும் நம்ம அப்புறமா பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் வாடா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்றாங்க. இங்க பாருமா, அவ ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கெல்லாம் முக்கியமே கிடையாது, அவ தான் சரியாயிடும்னு சொல்றாள், விடுங்கம்மா நான் இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்க பாரு சரவணா, நீ ரொம்ப மாறிட்ட, இப்படி நீ மாறுவன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கல சரவணா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு அதாவது மயில ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்காக பாண்டியன் கிட்ட சொல்றாரு. பாண்டியன் கிட்ட சொன்னதுமே ஒரு ஆட்டோவும் வர வைக்கிறாங்க. வர வச்ச உடனேயே நம்ம மயிலு, பாண்டியன், அதுக்கப்புறம் நம்ம கோமதின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனுக்கு பயங்கரமான ஒரு கோவம், எப்படி அதாவது இவளை பத்தி ஏதாவது உண்மையை சொல்ல வந்தா எப்படியாவது தப்பிச்சிடுறாளே, கண்டிப்பா இவளை மாட்டி விட்டே ஆகணும், ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரட்டும், அவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உடனே அதாவது இதை வச்சு ஏதாச்சும் பிளான் போடுவா, அதனால நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டே போறாரு. அதுக்கப்புறம் என்ன, ஹாஸ்பிட்டல் போன உடனே நம்ம மயிலை தரவா செக் பண்றாங்க. எல்லாமே நார்மலா இருக்கிறதுனால டேட் ஏதாவது தள்ளி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க டாக்டர், இன்னும் எனக்கு டேட் ஆகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட டாக்டர் இருந்துட்டு ஒரு ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்றாங்க போயிட்டு. அம்மா நீ யூரின் இந்த டப்பால வந்து இப்போ இந்த கண்டெய்னர்ல வந்து புடிச்சிட்டு வந்துட்டு நாங்க செக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில இருந்துட்டு அந்த யூரின் கண்டெய்னரை எடுத்துட்டு போயிட்டு பாத்ரூம்ல யூரின் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. கலெக்ட் பண்ணிட்டு வந்து நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்து செக் பண்ணாங்கல்ல, அதாவது ப்ரெக்னன்சி கிட்ட வச்சு செக் பண்ணாங்க இல்லையா, அதில் லேட்டாக தான் தெரியும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வைக்கிறாங்க. வச்ச உடனே அதில் 2 கோடு வரதை சிஸ்டர் பார்க்குறாங்க. பார்த்த உடனே டாக்டர் கிட்ட போயிட்டு டாக்டர் கிட்ட அந்த ப்ரெக்னன்சி கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே டாக்டர் இருந்துட்டு மயில் கிட்ட நீங்க ப்ரெக்னெண்டா இருக்கீங்கம்மா அப்படின்றாங்க. இதை கேட்ட மயில் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. டாக்டர் நானே போயிட்டு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் நானே சொல்றேனே அப்படின்றாங்க. அப்படியாம்மா, நீ போயிட்டு சொல்லிட்டு எல்லாருமே கூட்டிட்டு வா, நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மயில் பயங்கர சந்தோஷத்தோட வெளியே போறாங்க. வெளியே போன உடனேயே நம்ம சரவணா நிக்கிறத பார்த்துட்டு, மாமா நான் மாசமா இருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, திரும்ப திரும்ப என்கிட்ட பொய் சொல்ற வேலை வச்சுக்கிட்டேன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துரும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு டே சரவணா உனக்கு என்னடா ஆச்சு, எதுக்காகடா மயில்கிட்ட இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கோவம் வருதுடா, நீ இப்படி எல்லாம் நடந்துக்கிற ஆளே கிடையாது, உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வாங்க, நான் எல்லா விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காம ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு நட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நான் பொய்யெல்லாம் சொல்லல, இதோ நானா ஒன்றும் செக் பண்ணல, இது எல்லாத்தையும் செக் பண்ணது டாக்டர் தான், டாக்டர் தான் நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொன்னாங்க. அது வந்து இந்த விஷயத்த நானே வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்றேன்னு சொன்னதுனாலதான் அவங்களே நீ போய் சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உள்ள கூட்டிட்டு வாமா, நான் பேசணும்னு சொன்னாங்க, அதனாலதான் மாமா உங்ககிட்ட சொன்னேன், நான் பொய் சொல்றதுனால சொல்லாதீங்க மாமா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் தெரியுது, நீங்க கொஞ்ச நாளா என்கிட்ட இப்படிதான் மாமா பேசிக்கிட்டே இருக்கீங்க, நான் என்ன தப்பு பண்ண சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ நடிக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், சும்மா நடிக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, டே கொஞ்ச நேரம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது மயில் கிட்ட, மயிலு நீ சொல்றது உண்மையா மயிலு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க அத்தை, நான் இப்பதான் டாக்டர் கிட்ட கேட்டேன், டாக்டர் சொன்னதுமே நான் எவ்வளவு சந்தோஷப்படுறது தெரியுமா, ஏற்கனவே நான் மாசமா இருக்கேன்னு சொல்லி அதாவது பிபி கிட்ல வந்து அதாவது பிரெக்னன்சி கிட்டல வந்து அது இப்போ 2 கோடு வந்ததுனால தான் நான் ஏமாந்துட்டேன், இப்போ டாக்டரே சொன்னதுனால தான் நானே நம்பினேன் அத்தை அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, அந்த இந்த மாதிரி நீ தப்பா எதுவும் பார்க்கலையே, நான் பார்க்கல, எல்லாமே சிஸ்டர்ஸ் தான் எடுத்துட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்க, நான் யூரினை மட்டும்தான் கலெக்ட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா, எங்க மயிலு மாசமா இருக்காங்களாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது பாண்டியன் கிட்ட சொல்லவும் பாண்டியனும் பயங்கர சந்தோஷமா இருக்காரு. ஆனா சரவணனுக்கு இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனையே. இங்க பாருங்கப்பா, இதுக்கு நான் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்னு வராரு. ஆனா நம்ம சரவணனுக்கு வாயே வரமாட்டேங்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மயிலை கூட்டிட்டு உள்ள போறாங்க. அதாவது நம்ம சரவணன், அதாவது சரவணன், பாண்டியன், மயிலு, கோமதின்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ள போயிடுறாங்க. உள்ள போன உடனே டாக்டர் இருந்துட்டு, என்னம்மா உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லிட்டியா, என்ன எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மயில் அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்தா, இங்க பாருமா, நீ இப்படி அழுகிறத பார்த்தா நீ ரொம்ப எமோஷனலா இருக்குன்னு எனக்கு தெரியுது, வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டியா, நீ சொன்னதுக்கு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல டாக்டர், ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, டாக்டர் இவ உண்மையாவே பிரெக்னண்டா தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னம்மா நீங்க எப்படி கேக்குறீங்க, அவங்க உண்மையாவே பிரெக்னண்டா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்ல டாக்டர், ஏற்கனவே இந்த மிஷின்ல அதாவது இப்பெல்லாம் செக் பண்ணுவாங்க இல்லையா, அதுல ரெட்டை கோடு வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொன்னா, ஆனா அது ஃபால் பிரெக்னன்சி என்னமோ சொல்லிட்டாங்க. அதை சொன்னதுல இருந்தே எனக்கு இந்த பிரெக்னன்சி கிட்டல வர்றதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா, அதாவது அது டவுட்டாவே இருக்கு, அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன் டாக்டர் அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இந்த தடவை அவங்க உண்மையாவே பிரெக்னன்ட் ஆயிருக்காங்க, இது எல்லாத்தையும் செக் பண்ணியாச்சு அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. இதை நம்புறதா வேணாவா, நம்புற மாதிரியும் இருக்கு நம்பாத மாதிரியும் இருக்கு. தான் அப்பா ஆக போறோம்னு நினைச்சு ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாரு. இப்படி ஒரு பொய்க்காரியா கல்யாணம் பண்ணிட்டோமே நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த வீட்டுல சொல்லலாமா வேணாவா, இந்த விஷயத்த வீட்டுல சொன்னா என்ன நினைப்பாங்க, சொல்லலாம் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு யோசனையிலேயே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம அதாவது நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்ன சரவணா நீ குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளவு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருந்த, இப்ப பாத்தியா மயிலு மாசமா இருக்கா, இனிமேல் அவளை திட்டுற வேலையும் அவளை கஷ்டப்படுத்துற வேலையும் வச்சுக்காத சரியா, அவ பூ போல இருக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு, இங்க பாருங்க, மயில கொஞ்சம் வீக்கா தான் இருக்கா, வீக்கா இருக்கிறதுனால அவளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது, அவளை கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க, வேலையை செய்யக்கூடாதுனால சொல்ல, ஆனா ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை செய்யக்கூடாது அப்படின்றாங்க. சரிங்க டாக்டர், நான் எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன், அவளுக்கு சத்து மாத்திரை ஏதாவது இருந்தா எழுதி கொடுங்க டாக்டர் அப்படின்றாங்க. அதெல்லாம் முன்னாடியே எழுதிட்டேன், இந்தாங்க இந்த மாத்திரையை மட்டும் நீங்க போட்டா கண்டிப்பா மயில் ரொம்ப ஆரோக்கியமா தான் இருப்பாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பயங்கர சந்தோஷத்தோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனா சரவணனுக்கு ஒரே யோசனை, எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும், எப்படி எப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நிறைய யோசனை வந்துகிட்டே இருக்கு. நம்ம சரவணனுக்கு. அதுக்கப்புறம் என்ன வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு உடனே நம்ம மயில் இருந்துட்டு, அதாவது சரவணன் இருந்துட்டு பயங்கர கோவமா ரூம்குள்ள போயிடுறாரு. ரூம்குள்ள போயிட்ட உடனேயே நம்ம மயிலும் பின்னாடியே போறாங்க. போயிட்டு மாமா நான் மாசமா இருக்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட சரவணன் இருந்துட்டு, இங்க பாருடி, நீ பொய் தான் சொல்றேன்னே எனக்கு தெரியும். இப்போ வர பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்றதுக்காக தான் டாக்டர் கிட்ட கையில காலில் விழுந்து இப்படி ஒரு பொய்ய சொல்ல சொன்ன அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்னை இந்த அளவுக்கெல்லாம் சந்தேகப்படாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா. நீங்க சந்தேகப்படுற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய விஷயத்த எதுவுமே செய்ய மாட்டேன் மாமா, அதுக்கு ஒர்த்தான ஆளும் நான் கிடையாது அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்னை நம்பவே முடியாதடி, இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, என்னத்த சொல்ல சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நீ மாசமா இல்லைன்னு சொல்லுடி, நீ எல்லார்கிட்டையும் பொய் தான் சொன்னேன்னு சொல்லுடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நான் சொன்னது எல்லாமே உண்மை, நான் உண்மையை தான் சொல்றேன் மாமா, நீங்க ஏன் இதை புரிஞ்சுக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே அதாவது சரவணன் கிட்ட, இங்க பாருங்க மாமா, உண்மையாவே நான் பிரெக்னண்டா தான் இருக்கேன், டாக்டரே சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல நீங்க நம்பாம என்ன சந்தேகப்பட்டு பேசிக்கிட்டே இருக்காதீங்க மாமா. இனிமே நான் நீங்க பாப்பான்னு 3 பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மறந்துடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் பண்ணா பரவாயில்ல, நீ செஞ்சது ஃபுல்லாவே ஃப்ராடு தனம் தாண்டி, எப்படி உன்னை இதெல்லாம் என்ன மறக்க சொல்ற? அதுவும் வீட்டுல நான் தான் எல்லா தப்பும் பண்ண மாதிரி ஏதோ நான் உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரி எங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் சொல்றேன், அவங்க என்ன திட்டுறாங்க, நான் என்ன உன்னை கொடுமையாடி படுத்திட்டு இருக்கேன், நீ தாண்டி சொல்ல போனா என்ன கொடுமைப்படுத்திட்டு இருக்க, என்ன ஒவ்வொரு நாளும் சித்திரவதையை அனுபவிச்சுட்டு இருக்கேன்டி நான் உன்னால அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மாமா இப்படி எல்லாம் பேசாதீங்க மாமா, பாப்பா நம்ம வயித்து நம்ம என்னோட வயித்துல பாப்பா வளருது மாமா, கண்டிப்பா இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும் அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ இந்த மாதிரி பேசுறத பார்த்தா தாண்டி எனக்கு பயமா இருக்கவே இருக்கு, நீ உன்னோட வயசு என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுடி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இந்த காலத்துல யாருமே வயசு அதிகமா கல்யாணமே பண்றது இல்லையா சொல்லுங்க. இங்க பாருடி, கல்யாணம் பண்றாங்க தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, ஆனா எங்க கிட்ட மறைச்சு எதுக்காக கல்யாணம் பண்ணணும்? உனக்கு தம்பி முரடி நானு, எதுக்காகடி என்ன இப்படி ஏமாத்தி கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்களை எனக்கு பிடிச்சது, அதனால நான் பொய் சொல்லி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருடி, உன்னோட ஆதார் கார்டு உங்க அப்பா கிட்ட நான் வாங்கிட்டு வந்துட்டேன், இப்போ இப்படி ஒரு பொய்ய சொல்லி நீ வீட்டுல இருக்கலாம்னு மட்டும் நினைச்சுக்காத, கண்டிப்பா எல்லா விஷயத்தையும் நீ பண்ண ஃப்ராடு வேலை எல்லாத்தையும் நான் அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லி உன்னை இந்த வீட்டுல இருந்து துரத்த தான் போறேன்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, உங்க காலில் கூட விழுறேன், இப்போ நான் மாசமா இருக்கேன், நான் அந்த வீட்டுக்கு போயிட்டேன்னா என்னை யார் பார்த்துப்பா சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிச்சிருக்கணும், இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம், எதுக்காக இப்படி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, நீ கண்டிப்பா அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ரெடி ஆகி தானே வந்து இந்த பொய்யெல்லாம் சொல்லியிருப்ப. அதனால நீ எப்படி அவனா இரு, எனக்கு அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. இந்த விஷயத்தெல்லாம் போயிட்டு நான் அப்பாவுக்கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்ல தான் போறேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு டே சரவணா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு கிளம்புறாரு. போயிட்டு அம்மா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன்ல, இப்ப சொல்றேம்மா அப்படின்றாங்க. என்னடா நானே அதை கேட்க தான் உன்னை கூப்பிட்டேன், என்ன விஷயம்னு சொல்லுடா. அப்பா எங்கம்மா? அப்பா உள்ள இருக்காதுடா, சொல்லுடா, அப்பாவையும் கூப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து கதிரும் ராஜு வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு வா ராஜு வா கதிரு, என்ன சீக்கிரமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லம்மா கொஞ்சம் டிராவல்ஸ்ல அதாவது வண்டியெல்லாம் எல்லாமே புக்கிங் ஆகி போயிடுச்சு. அதாவது டிராவல்ஸில் எந்த ஒரு வேலையுமே இல்லையா, அதனால தான் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் பொறுமையாக டிராவல்ஸுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோமா அப்படின்றாங்க. அப்படியா, இவன் ஏதோ விஷயம் சொல்றேன்னு சொன்னா, அதாவது ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டுட்டே இருந்தானா. அந்த நேரம் பார்த்து மயில மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. அதுக்கு மயில ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அக்காவுக்கு இப்போ எப்படி இருக்கு, எப்படி இருக்கு அக்கா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவள் நல்லா தான் இருக்கிறா, அவளுக்கு என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே நம்ம ராஜுக்கு பயந்துடுறாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, என்னதான் சொன்னாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருடி மயிலு மாசமா இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் செக் பண்ணி சொல்லிட்டாங்கடி. அதை கேட்டதுல இருந்து உங்க மாமாவும் சரி நானும் சரி பயங்கர சந்தோஷமா இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு நம்ம ராஜு இருந்துட்டு அத்தை நீங்க ஒழுங்கா செக் பண்ணீங்களா, ஏன்னா முன்ன மாதிரி இப்பயும் சொல்லிட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடி நான் அதையெல்லாம் சொல்லி கேட்டுட்டு தான் வந்தேன், அவங்க கன்ஃபார்மா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். மயிலக்கா ரொம்ப போன வாட்டியே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருந்தாங்க. இப்போ அவங்க நல்ல மனசுக்கு இப்போ ஒரு குழந்தை வரப்போகுது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கதிர் இருந்துட்டு சரவணன் கிட்ட என்னென்ன கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க அப்பா வாங்க போறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போலியே அப்படின்றாங்க. கொஞ்ச நேரம் நிறுத்துடா, நான் எங்கடா சந்தோஷமா இருக்கேன், நடந்ததெல்லாம் நீ கேட்டனா என்னை பார்த்து நீயே பரிதாபப்படுவ, அப்படி தாண்டா என் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கதிர் இருந்துட்டு அண்ணா என்னென்ன ஆச்சு, எதுக்காக நான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ இப்படியெல்லாம் பேசி நான் கேட்டதே இல்லையானே, என்னென்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை சொல்றதுக்காக தானே நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மா, நீ அப்பாவை கூப்பிடுமா, அப்பா முன்னாடி வச்சு நான் எல்லா விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம மயில் அழுகிறத பார்த்த கோமதி இருந்துட்டு, டே சரவணா எதுக்காகடா அவ அழுதுகிட்டு இருக்கா, இங்க பாருங்கம்மா நான் எல்லாத்தையுமே சொல்றேன், நீங்க அப்பாவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதிக்கு ரொம்பவே பதறிடுறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டு மாணிக்கத்தை, அதாவது யாரு நம்ம பாண்டியன் கிட்ட, இங்க பாருங்க சரவணன் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு உங்களை வர சொல்றான், உங்ககிட்ட மட்டும் இல்ல எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்றான், வாங்குங்க அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் கிட்ட என்னன்னு கேட்கறதுக்காக கோமதியும் பாண்டியனும் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்த உடனே பாண்டியன் இருந்துட்டு சரவணனை பார்த்து, டே சொல்றா என்னடா விஷயம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கப்பா மயில வந்து நான் தான் எல்லா தப்பையும் பண்ண மாதிரி மயில் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருந்தால எல்லா தப்பையும் பண்ணது அவதான்ப்பா, அவ என் மேல எல்லா பழியும் போட்டுட்டு அவ எப்படி நிம்மதியா இருக்கான்னு மட்டும் பாருங்கப்பா அப்படின்றாங்க. டே என்னடா பேசுற நீ, நீ பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியலடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன மயிலோட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. மயில் வந்து கல்யாணம் பண்ண, அதாவது பொண்ணு பார்க்க போகும்போது என்னென்ன சொன்னாங்களோ இப்போ வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதாவது என்னென்ன விஷயம் தெரியுமா, வயசு விஷயம், அதுக்கப்புறம் என்ன படிப்பு விஷயம், அதுக்கப்புறம் என்ன ஹோட்டல்ல வேலை பார்த்த விஷயம்னு ஒவ்வொன்றா எல்லாத்தையும் புட்டு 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 நம்ம கோமதி கிட்டையும் பாண்டியன் கிட்டையும் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டே சரவணா என்னடா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் கேட்டா என்னால நம்பவே முடியலடா, இப்ப அவ மாசமா இருக்குன்னு சொல்றாங்களே, இப்ப என்னடா பண்றது, இங்க பாருங்கம்மா இப்படி ஒரு பொய்க்காரி கூட என்னால வாழவே முடியாதுமா, இங்க பாருங்க அவ ஆதார் கார்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன தன்னோட தான் பையனோட பெரிய பொண்ணை தான் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமே நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இங்க பாருடா சரவணா, எனக்கு சத்தியமா அவ வயசெல்லாம் தெரியாதுடா, அவ வயசு கம்மியா தாண்டா சொன்னாங்க, உன்னோட 2 வருஷமோ 1 வருஷமோ தாண்டா கம்மியா சொன்னாங்க, அதனால தாண்டா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், இப்போ ஏன்டா இப்படி ஒரு குட்டை தூக்கி போடுறேடா, இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்ச கூட பாக்கலடா அப்படின்னாங்க. அங்க பாருங்கம்மா, இனிமே என்னால இப்படி ஒரு பொய்க்காரி கூட வாழவே முடியாதும்மா, என்னால என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே அவ ஒண்ணு வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா நான் வீட்டுல இருக்கணும், நீங்க ரெண்டுல ஏதாவது ஒண்ணு முடிவு பண்ணி சொல்லுங்கம்மா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு, அதாவது பாண்டியன் இருந்துட்டு, டே சரவணா எதா இருந்தாலும் யோசிச்சு முடிவு பண்ணுடா, இங்க பாருங்கப்பா இதுல யோசிக்கிற வேண்டியது எதுவுமே கிடையாது, இனிமே அவ கூட நான் வாழணும்னு விருப்பமே இல்லப்பா அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா நான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணனோட காலில் விழுந்து, மாமா என்னை மன்னிச்சிடு மாமா, நீங்க என்ன உங்களை விட்டு போங்கன்னு மட்டும் என்ன சொல்லிடாதீங்க, இந்த வீடு எனக்கு என்னோட வீடு, என்னோட வீட்டை விட்டு நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, போயிடுங்கன்னு மட்டும் சொல்லிடவே சொல்லிடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி, நீ இதுக்கு முன்னாடி தப்பு பண்ணல, அதுக்கு முன்னாடி நீ யோசிச்சுட்டு இருந்தனா கண்டிப்பா இந்த விஷயம் நடந்திருக்குமா, இங்க பாருடி இந்த விஷயத்த நாங்க இப்படியே விட போறதில்ல, உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வா, அவங்க கிட்ட எல்லாத்தையுமே பேசி நான் எல்லா பிரச்சனையும் முடிச்சிடலாம் அப்படின்றாங்க. அத்தை ப்ளீஸ் அத்தை, என்னை வீட்டை விட்டு அனுப்புறதை மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க அத்தை, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன் அத்தை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதியும் பாண்டியனும் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.